வணக்கம் நண்பர்களே, என்னோடய வீடியோ முதல் முறை பார்க்குற அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இனிப்பு தான் பார்க்க போகிறோம். நம் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக திருச்செந்தூரில் வைக்கக்கூடிய திருப்பாகம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். திருப்பாகம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நெய் ஒரு கப்பு, முந்திரி ஒரு கப்பு, கடலை மாவு ஒரு கப்பு, பால் ஒரு கப்பு, சர்க்கரை ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன். ஏலக்காய் நச்சு வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் வந்து இந்த சைஸில் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு இதே குவான்டிட்டியில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரியாமல் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. பார்த்து பல்ஸ் மோட்டில் வச்சு அரைச்சிக்கோங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. கடலை மாவை கட்டி இல்லாமல் ஜலிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அடிகனமான ஒரு வாணலியை எடுத்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கலாம். முந்திரி அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். பவுட்ரு பதத்தில் அரைச்சிருக்கேன். எண்ணெய் பிரியாமல் அரைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். சர்க்கரை ரெண்டரை கப்பு சேர்த்துருக்கேன் அதே கப்பில். நெய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். சாஃப்ரான் சேர்த்தா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன் இந்த அளவுக்கு. பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தா கோவில் மணம் இருக்கும் உங்களுக்கு, பிரசாத மணம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பால் வந்து ஒரு கப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். நாம் கலந்து வச்ச கலவையை பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ சப்ஸ்கிரைபருக்காக நான் செய்கிறேன். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும். தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, அந்த ஒரு கப்பு பாலே போதும். சர்க்கரை போட்டதுனால இலகி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இலகுனது வந்து நல்லா கலர கலர கெட்டி ஆகிடும். ஒரு கேசரி பதத்துக்கு வரும் நம்மளுக்கு லாஸ்ட்டாக. நல்லாவே மணமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். கண்டென்ஸ் மில்க் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். கலரிக்கிட்டே இருக்கும்போது வெள்ளை கலரில் இப்படி பபுள்ஸ் வருது பாருங்கள். ஸோ இதோட நெக்ஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் கலரிக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்டவ்லேருந்து இறக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு விட்டுடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியமாகவும் படைக்கலாம். சில பேருக்கு சூடாக வேணும்னாலும் இதுலேருந்து சூடாகவும் சாப்பிட்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்குது, நல்லாவும் வந்திருக்கு.
அருமையாக வந்திருக்கு நண்பர்களே. இந்த பதம் பார்த்திங்கன்னா கேசரி அப்புறம் பால்கோவா ஸ்டேஜில் இருக்குது. நம்ம கையாலேயே நம்ம வீட்டில் நைவேத்தியமாக முருகப்பெருமானுக்கோ இல்லை மற்ற கடவுளுங்களுக்கும் நம்ம வச்சு படைக்கும்போது மனநிறைவாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஒன் பாட் குக்கிங்லேயே நீங்கள் மொத்தத்தையும் கலந்துட்டு கடைசியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கைவிடாமல் கலரி எடுத்திங்கன்னா திருச்செந்தூர் ஸ்பெஷல் பிரசாதமான திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன்.